Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் ஸ்ரீ கிருஷ்ணரின் அருளால் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். கிருஷ்ண ஜென்மாஷ்டமியில் கிருஷ்ண ஜனனத்தில் ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் பத்து அத்தியாயம் மூன்றில் வசுதேவன் தேவகி ஸ்துதியும் பகவான் அருள்வாக்கும் நாம் இன்று பாராயணம் செய்யப்போகிறோம். பரம்பொருள் அவதாரம். தமாத்புதம் பாலகமம்புஜேக்ஷணம் சதுர்புஜம் சங்ககதாத்யாயுதம் ஸ்ரீவத்ஸலக்ஷணம் கலசோபி கௌஸ்துபம் பீதாம்பரம் சந்திரபயோத சௌபாகம். வசுதேவ உவாச்ச விதிதோசி பவான் சாக்ஷாத் புருஷ பிரகிருதே பரஹ கேவலானுபவானந்தஸ்வரூப சர்வபுத்தித்ருக் பவாயன கிளேச விஷாத மோக்ஷணம் பிரவிஷ்டவான் கேசவ பூமிமீதృశீம் கிருதாவதாரிஸ்திரிபுவன மங்களம் மங்கல்ய பாஜாம் வதனம் மனோகரம். தேவுவாச்ச ரூபம் மகத்பூதமகச்சிதானந்தம் ஸ்ரீவத்ஸவக்ஷஸ்தலசோபிகௌஸ்துபம் பீதாம்பரம் சந்திரபயோத சௌபாகம் முகானனம் குண்டலமண்டிதானனம். ஸ்ரீ பகவானுவாச்ச பரித்ராணாய சாதூனாம் விநாசாய துஷ்கிருதாம் தர்ம சம்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. மத்பக்தஜனரக்ஷாயை மம ஜன்ம ஹி லௌகிகம் கோப்யம் ய கதயேத்யோ மாம் ச யாத்யந்த கதிம் பராம். யோகமாயையின் செயல்பாடு. பின்பு பகவான், வசுதேவா, என்னை கம்சனின் பார்வைக்கு வெளிப்படுத்தாமல் கோகுலத்திற்கு எடுத்துச் செல் என்று கூறி யோகமாயையை தனது மாயா வலை விரித்து வசுதேவனை யமுனை நதி வழியாக நந்தகோபர் வீட்டிற்கு நடத்துகிறான். ஸ்ரீ கிருஷ்ணரின் மகாமந்திரம். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கலியுகத்தில் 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 மற்ற வழி இல்லை இல்லை இல்லை, ஹரியின் நாமமே ஒரே வழி என்று ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் பனிரெண்டு அத்தியாயம் மூன்று ஸ்லோகம் ஐம்பத்தி ஒன்றில் கலியுக சிறப்பாக கூறுகிறது. மங்களம் மங்களம் கோகுலநாதாய மங்களம் மதுசூதனாய மங்களம் புண்டரீகாட்சாய மங்களம் கிருஷ்ணமூர்த்தயே.